Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது கார்கில் யுத்தம். கார்கில் நம்ம எல்லாருக்குமே கார்கில்னா நினைவுக்கு வர்றது நம்முடைய காலாட்படை மட்டும்தான் அதில் மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்படி இல்லைங்க. அதில் விமானப்படையினுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. ஏன்னா அந்த பனி உறைந்து இருக்கக்கூடிய, பனி பொழிந்து இருக்கக்கூடிய, பனி மூட்டம் இருக்கக்கூடிய மலை முகடுகளுக்குள்ள விமானத்தை கொண்டு போகிறதுங்கிறது அவ்வளவு சாதாரண பணி இல்லை, ரொம்ப கடினமான பணி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மெரைனில் இருக்கக்கூடிய கமாண்டோஸ் அவங்களையுமே வந்து இந்த கார்கில் யுத்தத்தில் வந்து இன்வால்வ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு முப்படையும் சேர்ந்த ஒரு விஷயம்தான் இந்த கார்கில். கார்கில்ங்கிறது சமவெளியில் நடந்த ஒரு சாதாரண யுத்தம் இல்லைங்க. அது வந்து பனி பொழியக்கூடிய மலை முகடுகளில் அந்த மலையினுடைய பாறைகளில் ஒதுங்கி இருந்து பதுங்கி இருந்து தாக்குதல் நடத்துனாங்க. அவங்க மேலேயும் நாம் கீழே இருந்தோம். சமதளத்தில் போரிடுவதாக இருந்தால் ஒரு வீரரை வீழ்த்துவதற்கு 3 வீரர் தேவை. இதே இது மலைப்பாங்கான பகுதி என்று சொன்னால் 9 பேர் தேவை. அதுவே இது மாதிரியான இடங்கள்னா ஒரு 36 பேர் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க எதிரிகளை வீழ்த்துவதற்கு. அப்படி மிகவும் சிரமப்பட்டு நாம் அடைந்த வெற்றி தான் வந்து இந்த கார்கில் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். கார்கில்ல அந்த பாகிஸ்தான்லேருந்து தீவிரவாதிகள் ஊடுருவிருக்காங்க அப்படிங்கிறதே நமக்கு இந்திய இராணுவத்துக்கே எப்போ தெரியும் அப்படின்னா 3 ஆடு மேய்க்கக்கூடிய சிறுவர்கள் மூலமாக தான் தெரியும். அந்த சிறுவர்கள் தான் முதல்ல போய் பார்த்துட்டு சொல்கிறாங்க, இந்த இடத்துல வந்து துப்பாக்கி ஏந்தி சில பேர் இருக்காங்க, அவங்க நம்ம இந்திய இராணுவம் மாதிரி இல்லைங்கிற தகவலை அவங்க தான் கொடுக்குறாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் தெரியுமாங்க, அதாவது சண்டைகள் செய்தாலும் நம் சகோதரர் அன்றோ அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தானை ஒரு சகோதர நாடாகவே பார்த்தார் மறைந்த பாரதத்தினுடைய பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அதனால தான் அவர் என்ன பண்ணார்னாக்கா 1999 வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் ஒரு லாகூருக்கு ஒரு பேருந்து பயணத்தை வந்து அவர் மேற்கொள்கிறார். லாகூர் ஒப்பந்தம் ஒன்றை உருவாக்குறார். அந்த பேருந்தை வெறும் கொடியசைத்து அனுப்பி மட்டும் வைக்கல, அதில் அவரும் பயணம் செஞ்சார். செய்து அந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நவாப் ஷெரீப்பை பார்த்து கை குலுக்குனார். அப்படி நல்லெண்ணத்தோடு நடந்துக்கிட்ட நமக்கு அவங்க வந்து ஒரு பெரிய துரோகத்தை செஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். கார்கில்ல யுத்தம் வந்து ஆரம்பிச்சுது. அதாவது சியாச்சின் கிளேசியர், சியாச்சின், சியா அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரோஜா பூக்கள் என்ற அர்த்தம். சின் என்று சொன்னால் அபண்டன்ட், அபரிவிதமான அர்த்தம். அளவுக்கு அதிகமான அளவில் ரோஜா பூக்கள் பூத்து குலுங்கக்கூடிய இடம் தான் எது அப்படின்னாக்கா அந்த சியாச்சின் கிளேசியர்னு சொல்லலாம். கார்கில்ங்கிறது ரொம்ப முக்கியமான இடங்க. அதாவது லடாக்லேருந்து ஜம்மு காஷ்மீரை இணைக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த கார்கில். இந்த கார்கிலை தாக்குவதன் மூலமாக லடாக்கை தனிமைப்படுத்த முடியும், காஷ்மீரை நம்ம கைப்பற்ற முடியும் அப்படிங்கிறது தான் பாகிஸ்தான் வகுத்த திட்டம். இந்த காஷ்மீரில் கார்கில்ல யுத்தம் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கார்கில்ல மேடு பள்ளம் கரடு முரடாக இருந்த பாதையில் முதல்ல பாதை அமைத்து கொடுத்த பெருமை யாருக்கு உண்டு தெரியுமா? நம்முடைய தமிழருக்கு தாங்க உண்டு. அவர் பேர் தங்கவேலு அப்படின்னு அவர் பேர். அவர் தான் முதல்ல கார்கில்ல வந்து ஒரு பெரிய பாதையை வந்து அவர் வந்து அமைக்கிறார்.
இங்கே அடிக்கடி பனி பொழிவுகள் நடக்கும், பனி சரிவுகள் நிறைய நடக்கும். நீங்கள் மண் சரிவு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அப்போது அதேமாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பனிச்சரிவுகள் நிறைய இருக்கும். அப்போ எப்படி அவங்க தப்பிப்பாங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கு மேலே பனி வந்து கொட்டும், ஒரு 10 அடிக்கு பனி வந்து மூடிருமா. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்களா, தங்களுடைய உடம்பையே தாயின் கருவறைக்குள்ளே ஒரு குழந்தை இருக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தங்களுடைய உடலை எல்லாம் குறுக்கி கொண்டு தலைப்பகுதியில் மேலே மட்டும் இப்படியே செய்து செய்து பனி வந்து மேலே மட்டும் இல்லாத மாதிரி அவங்க ஒரு 10 நிமிஷம் பண்ணுவாங்களாம். தலைக்கு மேலே ஒரு அடி இடம் மட்டும் பனி இல்லாத அளவுக்கு ஆக்கிக்கிடுவாங்க. அதுக்கு மேலேருந்து ஒரு 10 அடிக்கு அவங்களுக்கு பனி இருக்கும். ஆனால் இந்த இடத்துல இருக்கிற அந்த கேப் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை சுவாசிச்சுக்கிட்டு தான் 2 நாள் 3 நாள் ஆனாலும் அவங்க உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு அவங்க இருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா மேலே அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த காற்று, அந்த ஈரப்பதம் அங்கே நீங்கள் சுவாசித்தாலே எதை தான் சுவாசிப்பீங்கன்னா குளிர்ந்த காற்றை தான் சுவாசிப்பீங்க, நீரை தான் சுவாசிக்கணும். அப்படி ஒரு குளிர் அடிக்கக்கூடிய அந்த இடத்துல கூட அந்த ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பனிப்பாறைகள் வழியாக உள்ளே ஊடுருவி வரும். அதே மாதிரி அங்கே இருக்கிற எல்லா வீரர்களும் பார்த்தீங்கன்னா இடுப்பில் வந்து ஒரு நயலான் கயிறு மாதிரி ஒன்று கட்டியிருப்பாங்க. அந்த கயிறை வெளியில் தூக்கி போடுவாங்க. அதாவது வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தண்ணி மேலே மேலே போக போக எப்படி தாமரை மேலே போகுமோ, பனி பொழிய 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 என்ன ஆகும்னா அந்த நயலான் கயிறு என்னென்னா மேலே போயிட்டே இருக்குமா. அது ஒரு 20-30 மீட்டர் நீளத்துக்குள்ள இருக்குமா. அதனுடைய முனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்னிங் மாதிரி இருக்கும், அதாவது ஒரு வெளிச்சம் தரக்கூடியது மாதிரி இருக்கும். அந்த நுனி வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போந்தான் இந்த இடத்துல வந்து பனிச்சரிவு ஏற்பட்டிருக்கு, உள்ள ஒரு வீரர் சிக்கியிருக்காரு அப்படிங்கிறது வந்து தெரியும். அதன் பிறகு தான் அந்த மோப்ப நாய்கள், அந்த நாயும் பார்த்தீங்கன்னா டாபர்மேன் இந்த மாதிரியான நாய்கள் தான் அங்கே இருக்க முடியுமே தவிர மற்ற நாய்கள் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அல்சீசியன் மாதிரி நாய்கள்லாம் அங்கே இருக்க முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிற குளிர் அப்படிப்பட்ட குளிர். அந்த மோப்ப நாய்களுடைய உதவிகளோட எங்கே இருக்காங்கன்னு பார்த்து அவங்கள மீட்டு எடுப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு சவாலான ஒரு பகுதி எது அப்படின்னாக்கா அந்த கார்கில். கிட்டத்தட்ட 2676 சதுர மீட்டர் உயரத்தில் 14,000 பரப்பளவில் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான பகுதி தான் இந்த கார்கில். அதாவது கார்கில் என்பது உலகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு யுத்த களம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சைபீரியா, ரஷ்யாவில் உள்ள சைபீரியா தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான குளிர் உள்ள பகுதின்னு சொல்லுவாங்க. அதாவது -63 டிகிரி. ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக குளிர் எங்கே பதிவாகிருக்கு அப்படின்னாக்கா இந்த கார்கில்ல உள்ள இந்த சியாச்சினில் தான் பதிவாயிருக்கு. -60 டிகிரி அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்பேற்பட்ட இடத்துல நம்ம யுத்தத்தில் நம்ம ஜெயிச்சிருக்கோம். ஏன்னா எதிரியை ஜெயிக்கிறது பெரிய சவால், அந்த இடத்துல வாழ்வதே பெரிய சவால், சுவாசிப்பது பெரிய சவால், யுத்த ஆயுதங்களெல்லாம் கொண்டு போகிறது பெரிய சவால், அவங்களோட சண்டை போடுறது அதெல்லாம் விட பெரிய சவால். அப்படிப்பட்ட கார்கில் யுத்தத்தில் முதல் உயிர் தியாகம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்முடைய மேஜர் மாரியப்பன் சரவணன் அவரை தான் நம்ம சொல்கிறோம். அந்த அளவுக்கு தேசம் இன்றைக்கு வந்து ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணமான போர்களிலே மிக முக்கியமான வெற்றி பெற்ற ஒரு போர் அப்படின்னா கார்கில் யுத்தத்தை சொல்லலாம். ஜூலை மாதம்னாலே கார்கில் மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஜூலை 26ஆம் தேதி கார்கில் தினம் என்பது நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.